பொதுவாகவே கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தனகிரகமாக இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடத்துல செவ்வாயோட வீட்டில் இருந்தாலும் கூட ராகுவோட சில காலம் சேர்ந்திருந்து சனியுடைய தாக்கத்துக்கு உட்பட்டதுனால கடந்த காலம் திருப்தி இல்லாமல் தான், மன நிம்மதி இல்லாமல் தான் பெரும்பாலான மனிதர் கடகராசி என்பவர்கள் வாழ்ந்திருப்பீங்க. வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் ஸ்திர ராசியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் குரு வலயத்தில் குரு இருக்கிறதுனாலையும் எந்த பாவ கிரகத்தோட தொடர்பு குருவுக்கு கிடைக்காதனாலையும் குருவை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடம் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவத்தில் இருக்கிறதுனால கடகராசி என்பவர்களுக்கு விருப்பப்பட்ட நல்ல வாழ்க்கை துணை அமைய போகுது. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேர போறீங்க. நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைக்க போகுது. செய்யக்கூடிய தொழிலில் நிரந்தர வருமானம் கிடைக்க போகுது. ஏன்னா ஸ்திர ராசியில் குரு இருக்கிறதுனால நிலையான நீடித்த வருமானம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம், கூட்டு தொழில் மூலமாக ஆதாயம், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம், சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க.